Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெட் டிஆர்பி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பத்தாயிரம் ஆசிரியர் பணி நியமனம் அமைச்சர் அறிவிப்பு. இப்போ ஓவராலாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு அரசு பள்ளிகளில் மட்டும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது, இது எப்பொழுது நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் பத்தாயிரம் ஆசிரியர்கள் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருந்தாங்க சென்னை உயர்நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமனம் வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனம் செய்யும் அரசின் முடிவை எதிர்த்து ஆசிரியர் அல்லாத பணியில் இருப்போர் தொடர்ந்த வழக்கில் இடைக்கால தடையை நீக்கி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கான அந்த நியமனம் எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். டெட்டிஆர் பிளேட்டாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.